தாய்வீடு. ராஜசேகரன் ஒரு பணக்காரன். அவரின் தந்தை தேசிய அருங்காட்சியகத்துக்கு தங்கவாள் ஒன்றை அன்பளிப்பாக வழங்கியிருந்தார். அந்த வாள் திருட்டுப் போயிருந்தது. அந்த வாளில் புதையல் பற்றிய வாக்கியம் இருக்கிறது. ராஜசேகரனிடம் இருக்கும் மற்றொரு வாளில் காணப்படும் வாக்கியத்தையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் புதையல் பற்றிய முழுமையான விவரங்கள் கிடைக்கும். அதனால் வாளை திருடியவனுக்கு இந்த வாளும் கிடைத்தால்தான் புதையல் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியும். எனவே ராஜசேகரனை கவனமாக இருக்கும்படி தேசிய அருங்காட்சியக அதிகாரிகள் எச்சரித்துவிட்டு செல்கிறார்கள். ஒருநாளிரவு ராஜசேகரன் வீட்டுக்கு வாளை திருட நாகலிங்கம் வருகிறான். ஆனால் ராஜசேகரன் அத்திருட்டை தடுக்கிறார். அந்த கோபத்தில் ராஜசேகரனின் ஆண் குழந்தையை தூக்கிக் கொண்டு தப்பியோடுகிறான் நாகலிங்கம். பின்னர் தொலைபேசியில் ராஜசேகரனை தொடர்பு கொண்டு அவனது மகனை திருப்பி தர வேண்டுமென்றால் தங்கவாளை எடுத்துக்கொண்டு திரிசூல மலைக்கு வருமாறு நாகலிங்கம் தெரிவிக்கிறான். நாகலிங்கம் குழந்தையுடன் காரை நிறுத்திவிட்டு மலையில் ஏறும்போது கார் திருடன் ராஜசிங்கத்தால் அந்த கார் திருடிச் செல்லப்படுகிறது. சிறிது நேரத்தின் பின் ராஜசேகரன் தனது வாளுடன் திரிசூல மலைக்கு வருகிறபோது நாகலிங்கம் அங்கு இருக்கவில்லை. ஏமாற்றமடைந்த ராஜசேகரன் வாளுடன் வீடு திரும்புகிறான். தனது கடத்தப்பட்ட குழந்தை திரும்ப வரவில்லை என்ற ஏமாற்றத்தில் மனைவி நிர்மலா மனநிலை பாதிப்புக்கு உள்ளாகிறாள். பல வருடங்களின் பின்னர் நாகலிங்கம் வாளை திருட வருவான் என்ற நம்பிக்கையில் காவல்துறையின் உதவியுடன் கண்காட்சியில் அந்த வாள் வைக்கப்படுகிறது. ஆனால் நாகலிங்கம் அங்கு வரவில்லை. அந்த கண்காட்சியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காவல்துறை வண்டி திருட்டு போகிறது. அதனை கண்டுபிடிக்காவிட்டால் தனது பதவியை இராஜினாமா செய்வேன் என காவல்துறை ஆணையாளர் கூறியது பத்திரிகையில் வருகிறது. அவருக்கு சவால் விடும் வகையில் காவல்துறை ஆணையாளரின் கார் ராஜுவால் திருடப்படுகிறது. அந்தளவுக்கு அவன் கார்களை திருடுவதில் மிகவும் நிபுணத்துவம் பெற்றிருந்தான். ராஜு கார் திருடன் ராஜசிங்கத்தின் மகன். அவன் விடுதிகளில் நடனமாடும் அனிதாவை காதலிக்கின்றான். ராஜசேகரனிடம் வாளை திருட விஜய் தலைமையினாலான கும்பல் முயற்சித்தபோது அந்த ஆபத்திலிருந்து ராஜசேகரனை ஆனந்த் காப்பாத்துகிறான். அவன் மீது நம்பிக்கை ஏற்பட்ட ராஜசேகரன் தொலைந்து போன வாள் பற்றிய விடயத்தையும் தனது மகன் கடத்தப்பட்டது பற்றியும் அதனால் மனைவி மனநிலை பாதிக்கப்பட்டு இருப்பதையும் ஆனந்திடம் தெரிவிக்கிறான். வாளை மீட்பதற்கும் மகனை திரும்ப கண்டுபிடிப்பதற்கும் ஆனந்த் தன்னாலான உதவியை வழங்குவதாகவும் ராஜசேகரனிடம் தெரிவிக்கிறான். ராஜுவின் திறமையை அறிந்த விஜய் அவனை தமது திருட்டு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த கும்பலின் தலைவனான நாகலிங்கத்திடம் அறிமுகப்படுத்துகிறான். இந்நிலையில் ராஜசிங்கத்துக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் ராஜு தனது வளர்ப்பு மகன் என்பதையும் கார் திருடிய போது அதில் இருந்த பிள்ளை எனவும் அவன் ராஜுவிடம் உண்மையை தெரியப்படுத்துகிறான். ஒரு நாள் ராஜசிங்கம் வணிக வளாகத்தில் நாகலிங்கத்தை காண்கிறான். அவர்தான் உனது அப்பா என ராஜுவிடம் ராஜசிங்கம் தெரிவிக்கிறான். அதன்பின் ராஜு ஏற்கனவே அறிமுகமாகியிருந்த நாகலிங்கத்திடம் சென்று சிறுவயதில் காணாமல் போன உங்க மகன் நான்தான் என்று அறிமுகப்படுத்துகிறான். இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திய நாகலிங்கம் ராஜுவை தனது மகனாக ஏற்றுக்கொள்கிறார். தன்னிடமிருந்த பொக்கிஷமான பரம்பரை வாளை ராஜசேகரன் தன்னிடமிருந்து திருடிவிட்டான் என்று பொய் கூறி அவனது உண்மையான தந்தை ராஜசேகரனிடமிருந்து வாளை திருட அவனை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துகிறான் நாகலிங்கம். ஒருமுறை ராஜு வாளை திருட முயற்சிக்கும்போது ஆனந்த் அவனது முயற்சியை முறியடிக்கிறான். அதையும் மீறி அந்த வாளை ராஜு திருடி நாகலிங்கத்திடம் ஒப்படைக்கிறான். ஆனால் அந்த வாள் போலியானது என்பதனால் உண்மையான வாளை ராஜுதான் மறைத்து வைத்திருக்கிறான் என்று விஜய் நாகலிங்கத்திடம் கூற, அதனால் கோபமடைந்த ராஜு அந்த உண்மையான வாளை எப்படியாவது திருடி வருவதாக கூறிய ராஜு ராஜசேகரன் வீட்டுக்கு வருகிறான். ராஜு வீட்டுக்கு வரும்போது ராஜசேகரன் வெளியூர் சென்றிருந்ததால் ராஜசேகரனின் மகள் கீதாவின் உதவியுடன் அந்த வாளை தேடுகிறான். ஆனால் அது கிடைக்கவில்லை. ராஜசேகரன் வரும் வரைதான் அந்த வீட்டில் தங்கியிருப்பேன் என ராஜு கீதாவிடம் கூறுகிறான். தனது தாய்வீடு என்பது தெரியாமல் அந்த வீட்டில் ராஜு தங்கியிருக்கிறான். அதன்பின் என்ன நடக்கிறது என்பதுதான் திரைப்படத்தின் மீதி கதை. ஆர் தியாகராஜன் இயக்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான இத்திரைப்படத்தில் ராஜு மற்றும் மோகனாக ரஜினிகாந்த், அனிதாவாக அனிதா ராஜ், ஆனந்தாக ஜெய்சங்கர், விஜயாக விஜயகுமார், ராஜசிங்கமாக எம் என் நம்பியார், நாகலிங்கமாக தேங்காய் சீனிவாசன், ராஜசேகரனாக மேஜர் சுந்தரராஜன், கீதாவாக சுஹாசினி, நிர்மலாவாக பண்டாரிபாய், விஜயின் காதலியாக சில்க் ஸ்மிதா மற்றும் பலர் நடித்திருந்தனர்.